Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது, அதாவது பிரான்ஸில் ரான்சி என்ற இடத்துல அக்கா கடை. நாங்கள் ஃபேமிலியாக இந்த வக்கன்ஸுக்கு அக்கா கடைக்கு போயிருந்தோம். அதாவது சவல் சாப்பாடு சாப்பிடுவோம்டாக்காண்டி. ஏன்னா சின்னாக்கள் அவ அந்த வீடியோவில் அதில் பார்த்துட்டு அங்கே தாங்களும் போய் சாப்பிடணுமென்ற எண்ணம் அவைக்குள்ளே ஆழமாக பதிந்து விட்டது. அதால் அவர்கள் எங்களுக்கு ஒரே ஆக்கின அங்கே போய் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி. அங்கே போனோடனே உண்மையாக ஃபுல் என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபுல்லாகவே எல்லாமே நல்லா இருந்துச்சு. முதல் போனோடனேயுமே அழகான ஒரு பிள்ளையார் உண்மையாக பார்த்தோன்னே மிகவும் அழகாக இருந்துச்சு. அப்படி கடந்து அங்கால ஒவ்வொரு ஒரு விஷயமா பார்த்து கொண்டு போனோம். மிகவும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கடையை நீட்டாக அழகாக வடிவாக இருந்துச்சு. அதோட சாப்பாடு நல்ல டேஸ்ட் எல்லாருமே நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட் ஆக்கள்கிட்ட கேட்டு விசாரித்தது போது அவை நல்ல மாதிரி தான் ரிவ்யூ தந்துருந்துச்சுன்னா நல்லா இருக்குது, போய் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு. அப்போ சின்னாக்களும் இந்த வக்கோன்ஸுக்கு இந்த ஒரு 2 வீக் வக்கோன்ஸ் விட்டுருக்கீங்க ஃப்ரான்ஸில். அப்போ அதால் அவைகளும் வந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொல்லி கொண்டு இருந்துச்சு. சரி, முதலாக நாங்கள் இந்த அக்கா கடைக்கு போயிருந்தோம் சவல் சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டி. கடைக்குள்ளே போனதுமே மிகவும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பார்க்க அழகாக நீட்டாக எல்லாமே அந்தந்த இடத்துல வடிவாக ஆர்கனைஸ் பண்ணி நல்லா நீட்டாக இருந்துச்சு. உடனே நாங்கள் அங்கே போய் சின்னாக்கள்லானே உடனே மடிச்சு பிடிச்சி ஏதோ பஸ்ஸில் இடம் பிடிக்கிற மாதிரி ஒவ்வொரு இடங்களில் தாங்களே போய் இருந்துச்சுன்னா அப்படி அவைகளை கூட்டிக்கொண்டு போய் இருக்க விட்டுட்டு நாங்கள் சாப்பாட்டுக்கும் சவல் சாப்பாட்டுக்கும் மூடை கொடுத்துட்டு வேணுண்டா அதை ரெடி பண்ணி வர லேட்டாக வந்தானே. அதுக்கு பிறகு தான் இருந்து இவியல் என்னென்ன மெனு கார்டு பார்த்து என்னென்ன சாப்பாடு செய்யலாம், தங்களுக்கு என்ன வேணுமென்றதை டிசைட் பண்ணி கொண்டு இருந்துச்சுன்னா. முதல்ல நாங்கள் சவல் சாப்பாடு கூட பண்ணிட்டு தெரியாது அவைக்கு ஜூஸ் ஐட்டங்கள், ஐஸ்கிரீம் அப்படி இப்படின்னு ஏதாவது தேவை தானே. இங்கே உள்ள பிள்ளைகள் கட்டாயம் அதை விரும்பி வேணும். பொதுவாக எல்லா பிள்ளைகளுக்குமே அது கட்டாயம் தேவை. அப்போ அப்படியே போய் அவை அந்த இதுகள் இருக்க நாங்கள் அப்படியே சுற்றி இந்த கடை ஒரு வீடியோ எடுத்தாச்சு. ஆரம்பிக்கலாமா அக்கா கடை அப்படின்னு போட்டிருந்த அந்த வசனம் உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சாப்பாடும் நல்லா இருக்குமென்று தான் நாங்கள் நினைச்சினாங்க. அதே மாதிரி அழகாக அந்த எல்லா இதுகளையும் வடிவை பார்த்தோன்னு இன்னும் மெனு கார்டு பார்த்து முடியலை. என்னென்னா அவைக்கு குழப்பம், எதை சொல்லுவோமா இதை செய்வோமா சொல்லுவோமான்ற மாதிரி ஆளுக்கு ஒரு மெனு கார்டு என்ன ஃப்ரீ தானே எடுத்து பார்ப்போம்ன்ற மாதிரி லைப்ரரியில் இருந்த மாதிரி ஆட்கள் ஒவ்வொரு ஒரு மெனு கார்டோட இருந்துச்சுன்னா அடுத்து கார்டை பார்த்துட்டு அதை பார்த்தது மட்டும்தான் நாங்கள் தானே உட கொடுக்குறது. அதை பார்த்துட்டு தங்களுக்கு விருப்பமான அந்த ஸ்வீட் ஐட்டமும் இதுகளையும் சொல்லிச்சுன்னா அப்படி அந்த இது இருக்க அவங்க உண்மையாகவே அந்த சவல் சாப்பாடை வந்து வாழை இலையில் வடிவாக தண்ணி தெளித்து அழகாக அதை போட்டிருந்தாங்க. செம சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அதே மாதிரி சாப்பாடும் அப்படித்தான் இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக நல்லா புஃபியாக நல்லா ருசியாக இருந்துச்சு.
எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ஏனெண்டா சாப்பாடு வந்தோடனே சும்மா இருப்போம். உடனே எல்லாம் சாப்பாடெல்லாம் பார்த்து அழகாக சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். அவள் சாப்பிட்ற அழகே உண்மையாக தனியாக இருந்தது. ஏன்னா அவைக்கு இப்படியான சாப்பாடுகள் வந்து பிடிக்கும். மாதத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ உண்மையாக கூட்டிக் கொண்டு சின்னாக்கள் வாங்கி கொடுக்கணும். என்னென்னா அவங்க இப்படியான சாப்பாடு நாங்கள் டெய்லி வாங்கி கொடுக்க மாட்டோம் தானே. அப்போ அதால் அவை அழகாக அதை சாப்பிட்டு உண்மையாகவே பாருங்க ஃபுல் இலையும் காலி பண்ணியாச்சு எல்லாருமே. ஒரு சவல் சாப்பாடு தராங்க. நாங்கள் 6 பேர் 6 7 பேர் சாப்பிட்றாங்க. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. காணும் எங்களுக்கு திருப்தியாக. இவ சின்னாக்கள் 4 பேர் தானே, நாங்கள் பெரியாக்கள் 3 பேர். அழகாக திருப்தியாக கொஞ்சம் மிச்சம் விடாமல் பாருங்க தங்கச்சிக்கெல்லாம் பங்கிட்டு கொடுக்குறேன். அப்படியே ஓட பண்ண ஐஸ்கிரீம் வேண்டிய ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சர்பத் ஐஸ்கிரீம் எல்லாம் வந்தாச்சு. அதையும் முதல் சவல் சாப்பாடை முன் மேசையிலேருந்து சாப்பிட்டோம். இதை வந்து ஐஸ்கிரீம் வந்து வெளியில் வந்து பார்த்து கொண்டு இருந்து ரோட்டில் போகிற போது நாங்களை பார்த்தோன்னு ஓடிக்கொண்டு மாட்டாங்க, வெளியில் வர போகிறேன்னு சொல்லிச்சுன்னா சரி அதுவும் அழகாத்தானே இருக்குதுன்னு கூட்டி வந்து வெளியில் இருத்தியாச்சாக்களை. அப்படியே ஐஸ்கிரீமும் வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமோடு ஆக்கள் தங்கட தங்கட இடங்களுக்கு போய் செட்டில் ஆகிட்டோம். என்ன கிடைச்சாலும் தங்கட தங்கட வாழியே ஆக்கள் போயிடுவினம் வேணும்னு கேட்டால் அவைக்கு அந்த இடத்துல அது முக்கியன்ற மாதிரி தான் இருப்பினும் அவன சந்தோஷம் தான் எங்களுக்கு மண்ட மாதிரி இப்படியே உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன்.